Kurunthogai பாடல் பனிரெண்டு. பாடியவர் முதலாந்தையார். தலைவி கூற்று. பாலைத்திணை. எறும்பியளையின் குறும்பல் சுனைய உலைக்கள் அன்ன பாறை ஏறி கொடுவில் எயினர் பகழி மாய்க்கும் கவலைத்து என்பவர் சென்ற ஆறே அதுமற் றவளம் கொள்ளாது நொதுமல் களரும் இவ்வொழுங்கலூரே. தலைவனைப் பிரிந்து தலைவி வாடுகிறாள். இதனை ஊர் மக்கள் பலவாறாகப் பேசுகின்றனர். தன் துயரத்தின் காரணத்தை தோழியிடம் எடுத்துரைக்கிறாள் தலைவி. தலைவர் போன வழி மிகவும் கொடியது. அவ்வழியில் அவர் மிகுந்த துயரத்தை சந்திப்பார் என்று வருந்துகிறாள் தலைவி. தலைவர் போன வழி எறும்பின் வகைகளைப் போல் கூர்மையை உடைய பலவகை சுனையை உடையது. அவ்வழி மிகவும் வெம்மையை உடையது. கொல்லனது உலைக்களத்திலுள்ள பட்டைக்கல்லைப் போல் மிகவும் வெம்மையுடைய பாறைகள் அவ்வழியில் இருக்கின்றன. வளைந்த வில்லையுடைய எயினர் தம் அம்புகளை தீட்டி வழிப்போக்கர்கள் மீது விடுகின்றனர் அவ்வழியில். இப்படிப்பட்ட கொடிய அபாயகரமான இந்த வழியை பற்றி அறியாது ஆரவாரத்தையுடைய இந்த ஊர் மக்கள் தன்னை பற்றி இடித்துரைக்கின்றனர் என்கிறாள் தலைவி.